இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
இந்த காலகட்டத்திலேயே நீங்கள் இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றீர்கள். அதற்கு சிறந்த ஆலோசனை டாக்டர் வீரமோகனம் வழங்கி வருகிறார் என்பது மிகவும் சிறப்பிற்குரியது. இன்னும் உங்களுடைய பல நிகழ்ச்சிகளில் நான் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆர்வமாக இருக்கின்றேன். இன்று உங்களுடன் அதிக நேரம் செலவிட வேண்டும் என்பது தான் என்னுடைய நோக்கமாக இருந்தது.
ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு பள்ளிகளில் ஆசிரியர் தினம் வெகு சிறப்பாக நேற்று கொண்டாடப்பட்டது. அதனை முன்னிட்டு நேற்று மலேசியா புத்ரா பல்கலைக்கழக மாணவர்கள் செர்டாங் மருத்துவமனைக்கு அருகில் அமைந்திருக்கும் ஸ்ரீ மகா சிவகாளியம்மன் ஆலயத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட புத்ரா பல்கலைக்கழக மாணவர்கள் ஒன்று கூடி பிரார்த்தனை நடத்தினர். மாணவர்களிடையே ஒற்றுமை மற்றும் கலாச்சாரம் மேலோங்கி இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த சிறப்பு பூஜை நடைபெற்றதாக அதன் ஏற்பாட்டுக்குழு செயலாளர் குமாரி டிஷினி சுப்பிரமணியம் தெரிவித்தார்.
என் பேர் டிஷானி சுப்பிரமணியம். நிகழ்ச்சிக்கு வந்து நான் வந்து இயக்குனரா இருக்கேன்.
நிகழ்ச்சியில் ஒற்றுமை துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அம்பாளின் சிறப்பு பூஜைக்கு பிறகு துணை அமைச்சரின் சிறப்புரை இடம்பெற்றது. அதில் அவர் கூறியதாவது:
இதுதான் முதல் முறையாக நான் ஒரு பல்கலைக்கழக மாணவர்கள் சமய, அதாவது வழிபாட்டு நிகழ்ச்சி ஒன்றிற்கு என்னை அழைத்து அதில் கலந்து கொள்ள அழைப்பு விடுத்ததற்கு விடுத்து நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். இது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். காரணம் என்னவென்றால், நம் கல்வி, உடல் ஆரோக்கியம் அதோடன் சேர்ந்ததுதான் கல்வி என்பதை சற்று முன்பு டாக்டர் வீரமோகன் இதன் நோக்கத்தை பற்றி எனக்கு விளக்கினார். கல்வி கல்வி சமயம், உடல் ஆரோக்கியம் இவை அனைத்தையுமே உள்ளடக்கியதுதான் ஒரு சிறந்த வாழ்வியல் முறை. அதில் நம் இந்து சமயத்தை எடுத்துக்கொண்டால் நமது கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற அதே ச அளவிற்கு சமயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். அதே அளவிற்கு உடல் ஆரோக்கியத்திற்கு யோகா, தியானம் போன்ற நமது பயிற்சி முறைகளின் வழி நமது ஆரோக்கியத்தை பேணுகின்றோம். ஆகவே ஒரு இந்தியனாக வாழ வேண்டும் என்றால், ஒரு சிறந்த வாழ்வியலை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்றால், நாம் வாழ்க்கையில் முதலாவதாக நாம் உடல் நலம் பேணுவதற்கு யோகா, தியானம் ஆகிய ஒரு பொக்கிஷங்கள் நமக்கே உள்ள இது ஒரு சிறந்த பொக்கிஷம் என்றுதான் கூற வேண்டும். இந்த பொக்கிஷத்தை நமது இந்திய கலாச்சார பாரம்பரியம் உலக நாட்டிற்கே கொடுத்திருக்கிறது. அது இன்று பலவேறு விதத்தில் மக்களால் கடைபிடிக்க வருகிறது. மேற்கத்திய நாட்டில் அதை மெடிடேஷன் என்று மிகவும் சிரத்தையோடு அதை இன்று அவர்கள் கடைபிடித்து வருகிறார்கள். ஆகவே பக்தி மார்க்கத்தோடு இணைந்து இந்த யோக மார்க்கம், அதோடு இணைந்து தியானம் போன்றவற்றை மாணவர்கள் தங்களுடைய வாழ்வியலில் கடைபிடித்தால் நீங்கள் உங்களது அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி பெறுவதோடு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை, ஒரு வாழ்வியல்.
நீங்கள் கடைபிடிக்க வாய்ப்பு கிடைக்கிறது. அதன் வாயிலாக உங்களுடைய கல்வியில் உங்களுடைய நாட்டம் அதிகரிக்கிறது. கல்வியில் நாட்டத்துடன் வெறும் ப-, படித்தோம் பட்டம் பெற்றோம் என்று இல்லாமல் சிறந்த தேர்ச்சி பெறுகின்ற பொழுது உங்களுடைய எதிர்காலம், உங்களை நீங்கள் ஒ-, ஒரு உத்தியோகத்திற்கு நீங்கள் விண்ணப்பிக்கின்ற பொழுது உங்களுடைய, ஆ, தேர்வு முடிவின், ஆ, அடைவு நிலை உங்களுக்கு உ-, உறுதுணையாக இருக்கிறது. ஆகவே இதற்கெல்லாம் அடித்தளமாக இருக்கக்கூடிய இந்த சமய முறை, நி-, வழிபாடு முறை, நமது, ஆ, தியானம் போன்ற வாழ்வியல், சமயம் சார்ந்த வாழ்வியல் முறை, இவை அனைத்திற்கும் இளைய தலைமுறையினர் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள் என்பதுதான் இதற்கு வரவேற்கத்தக்க நி-, ஒரு, அ, நிகழ்வாக நான் கருதுகின்றேன். ஏனென்றால் நான் முதல், முதலில் கூறியது போல இது போன்ற வழிபாடு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்திருந்தால்.
ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி அவர்களுக்கு நிகழ்ச்சியில் ஏற்பாட்டுக்குழு செயலாளர் நீ திஷினி பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்தார். இந்நிகழ்ச்சியில் புத்ரா பல்கலைக்கழக இந்திய பேரவை ஆலோசகர் டாக்டர் வீரமோகன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்தார். மாணவர்களுக்கு காலாஞ்சி பிரசாதமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தேவாரமும் ஓதப்பட்டது.
தோடுடைய செவியன் விடையேறியோ தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே.
நிகழ்ச்சி குறித்து நிகழ்ச்சியின் துணை செயலாளர் செல்வன் தனுஷ் ராவ் கூறியதாவது:
வணக்கம், என் பெயர் தனுஷ் ராவ், தகப்பனார் பெயர் ராமச்சந்திர ராவ். நான் இந்த நிகழ்வில் இந்த பூஜையில வந்துட்டு துணை இயக்குனராக இருக்கேன். ஓகே, இன்றைய நிலை இன்றைய நாளில் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, நாங்கள் வந்து யூனிவர்சிட்டி புத்ரா பல்கலைக்கழகத்தில் நாங்கள் ஒரு யூனிட் மாசிஸ்வா இந்தியா. ஓகே, நான் நாங்கள் வந்து என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கோம்னா, நாங்கள் வந்து ஒரு முந்நூறு முந்நூறு தமிழ் இந்திய மாணவர்களுக்கு வந்துட்டு இந்த கோயிலில் வந்துட்டு சிறப்பு பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அப்புறம் அதனை தொடர்ந்து அவர்களுக்கு வந்துட்டு விருந்தும் வந்துட்டு அங்கே உபசரிக்கிறோம். இந்த நிகழ்வு பார்க்க போனால் எதற்கு எதற்கு நடக்குது அப்படின்னா, மாணவர்களுக்கிலேயே வந்துட்டு ஒற்றுமை வந்து வளப்படுத்துறதுக்கும் அப்புறம் கலாச்சார நடவடிக்கையை வந்துட்டு ஊக்குவிக்கிறதுக்கும் வந்துட்டு ஒரு முன்னுதாரணமாக நாங்கள் இருக்கணும்னு நாங்கள் இந்த விஷயத்தை வந்து செய்திருக்கிறோம். இன்னொன்று, நாங்கள் வந்து முன் முதன் முறையாக வந்துட்டு எங்கள் யூனிட் மாசிஸ்வா இந்தியாவிலிருந்து இன்னும் அந்த பூஜையை வந்துட்டு மெருகேற்றுறதுக்கு வந்துட்டு நாங்கள் வந்து வைபி சரஸ்வதி அவர்களையும் வந்துட்டு அழைச்சிருந்தோம். அவர்களும் வந்துட்டு அவர்களுடைய நேரத்தையும் எங்களுக்காக வந்துட்டு செவ்வனே ஒதுக்கி அவர்களும் இங்க வந்துட்டு கலந்து இந்த நிகழ்வுல கலந்துக்கிட்டதுக்கு அவங்களுக்கும் இந்த வேலையில நன்றி கூறுகிறேன்.
இந்நிகழ்ச்சியில் துணை அமைச்சரின் ஆசிரியர் தின வாழ்த்து.
இளம் பிள்ளைகளுக்கு கல்வி, வழிகாட்டல், அன்பு, அரவணைப்பு அனைத்தையும் வழங்குகின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு இன்று ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மலேசியா புத்ரா பல்கலைக்கழக மாணவர்களின் ஆசிரியர் தின வாழ்த்து.
என் பெயர் தனுஷ் ராவ். ஓகே, பல மாணவர்களோட எதிர்காலத்தை வந்துட்டு நல்ல விதமா சிறப்பிக்கிறதுக்கு வந்துட்டு சிறப்பித்த ஆசிரியர்களுக்கும் அடுத்து சிறப்பிக்கவிருக்கும் எதிர்கால ஆசிரியர்களுக்கும் எனது இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.
இன்று ஆசிரியர் தினம் கொண்டாடும் அனைவருக்கும் எங்களது இனிய ஆசிரியர் தின வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தேவஹர்த்தினி. அனைவருக்கும் ஆசிரியர் தினம் நல்வாழ்த்துக்கள். எனக்கு ஞாபகம், எனக்கு சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் ஞாபகம் இருந்த டீச்சர்ஸ்னா யாருன்னா சிக்கு பத்மா, சிக்கு ஜோதி அண்ட் சுராஜ். அவங்க எப்போதுமே என் கூட கைட் பண்ணி நல்லா மேக் ஷூர் நான் வந்து நல்லா படிப்பேன்னு எப்போதுமே என்னை நல்லா பார்த்துப்பாங்க. அவங்களுக்கு வந்து எப்போவுமே நல்லா இருக்கணும், அவங்க சந்தோஷமா இருக்கணும்.
யக்ஞகுமாரன் திருஞான செல்வன். அனைத்து ஆசிரியர்களுக்கும் என் உள்ளம் கனிந்த ஆசிரியர்கள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் பேர் வைஷ்ணவி. ஆஹ் அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
என் பேரு சரண்யா கிருஷ்ணன். ஆஹ் இன்றைய அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். ஆஹ் என்னோட ஆசிரியர்கள் நினைச்சு பார்த்தா கண்டிப்பா எல்லாருமே எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா தான் இருந்திருக்காங்க. அதற்கு எல்லாத்துக்குமே நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுஜினீஸ்வரன் அண்ணலாக்கி ராஜா. ஸோ அனைவருக்கும் என் முத்தான ஆசிரியர் தின வாழ்த்துக்களை முதல்ல சொல்லிக் கொள்கிறேன். என்னோட இளமையான பருவத்துல நம்மளுக்கு முதல் வழிகாட்டியா இருந்தது அப்பா அம்மாவுக்கு அடுத்தது ஆசிரியர்கள் தான், நம்ம முன்னாடியா சொல்லிதான் ஆகணும். ஸோ அனைத்து நல்லுள்ளங்களுக்கு, அதாவது அப்பா அம்மாவுக்கு ஈடான ஆசிரியர்களுக்கு என் மனதார ஆசிரியர் தின வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஸோ நன்றி.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.